அருள்மழை பொழிவாய் ரஹ்மானே, அருள்மழை பொழிவாய் ரஹ்மானே. ஆலமெல்லாம் அழகாய் படைத்தோனே, ஆலமெல்லாம் அழகாய் படைத்தோனே, அண்ணல் நபியை தந்தோனே, அருள்மழை பொழிவாய் ரஹ்மானே.
الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
அருமை பெரியவர் பெருந்தலைவர் எம்.ஓ. சையது இஸ்மாயில் அவர்களுடைய 11வது ஆண்டு நினைவு விழாவாகும். அன்னாரினுடைய பெருமையை நினைவை போற்றக்கூடிய வகையில் அவரை பற்றிய நினைவு மலர் ஒன்று தயாரித்து அதனையும் வெளியிடக்கூடிய வகையில், அதோடு அவரை போல் சமுதாய சேவையில் தன்னை இணைத்துக் கொண்டு நல்ல காரியங்களை தொடர்ந்து செய்து வந்த பெரியவர் நமது பேரன்புக்குரிய சகோதரர் முகமது ஹுசைன் அவர்களுடைய நினைவு நாளையும் இணைத்து இன்றைய தினத்திலே இங்கே முப்பெரும் விழாவாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விழாவை ஏற்பாடு செய்வதற்கு சையது இஸ்மாயில் அவர்களுடைய பெருந்தலைவர் அவர்களுடைய இன்று இருக்கக்கூடிய கடைசி மகன் முகமது சுலைமான் அவர்கள் சற்றப்ப 6 மாத காலமாக இந்த விழா நடத்த தொடர்ந்து முயற்சிகளை செய்து கொண்டே வந்தார். அருமை பெரியவர்களையும் அன்பு சகோதரிகளையும் இந்த விழாவுக்காக அழைத்து இப்பொழுது அவருடைய நீண்ட காலத்து கனவை, விருப்பத்தை, ஆசையை இன்று நிறைவேற்றியிருக்கிறார். அவரை பற்றி சொன்ன பல அற்புதமான செய்திகள் உங்களுக்கும் நிச்சயமாக தெரிந்திருக்கும். இளையாங்குடி ஜமாத்தும் புதூர் ஜமாத்தும் அங்கே உள்ள வரலாற்று சிறப்புமிக்க காரியங்கள் செய்தவர்களில் முன்னணியில் நின்றவர் பெருந்தலைவர் இஸ்மாயில் சாஹிப். சையது இஸ்மாயில் என்று ஏதோ முஸ்லிம் லீகிலே இருந்தார், முஸ்லிம் லீகாக பாடுபட்டார், காயிதே மில்லத் காலத்தில் இருந்திருந்தார். அதற்கு பிறகு சந்தன தமிழறிஞராக போற்றப்பட்ட சிராஜ் மில்லத் அப்துல் சமத் சாஹிப் அவர்களுடைய காலத்திலே சிறந்த பணியாற்றினார். அதோடு சம்சீரே மில்லத் என்று சமுதாயத்தினாலே போற்றப்பட்ட அப்துல் லத்தீப் அவர்களோடும் நெருக்கமாக இருந்து அவர் பாடுபட்டிருக்கிறார். அந்த இளையாங்குடி புதூர் ஜமாத்துடைய அவர் பாடுபட்ட அந்த பாரம்பரியம், அவர் சமுதாயத்துக்காக ஆற்றிய தொண்டு, முஸ்லிம் லீகிற்காக அவர் செய்த சேவைகள், இவற்றையெல்லாம் இப்பொழுது இளையாங்குடியிலும் புதூரிலும் இப்பொழுது பார்க்க இயலவில்லை என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், சென்னையிலே இந்த பகுதியிலே தம்பி ஆலம் கான் அவர்கள் அவரோடு சேர்ந்து நமது பெரியவர்கள் ஷேக் அப்துல்லா அவர்கள் அவர்களோடு சேர்ந்த அருமை பெரியவர்கள் இங்கு செய்து கொண்டிருக்கிறார். ஒரு சமயத்தில்
யோசித்து வைத்ததை எல்லாம் இப்ப பேச நேரமில்லாத காரணத்தால் என்னுடைய தந்தையார் அவர்கள் வாழ்க்கையிலே தன்னுடைய ஒரு வயதிலேயே தந்தையை இழந்தார், 3 வயதிலேயே தாயை இழந்தார். அவர்களுக்கு அந்த தம்பதியருக்கு ஒரே மகனாக பிறந்தார். அவருடைய தந்தையார் பெயர் உசேன் ராவத்தர், தாயார் பெயர் மைமூன் பிபி. அவருக்கு மொத்தம் 7 குழந்தைகள். முதலாக பிறந்தது மைமுன் பிபி, இரண்டாவதாக பிறந்தவர் அஜ்மல் கான், மூன்றாவதாக பிறந்தது ராபியா பேகம் என்ற ஒரு வயது குழந்தை இறந்து விட்டது. அதே மாதிரி முதலாக பிறந்த 3 வயது என்னுடைய அக்காவும் 3 வயதிலேயே வயிற்று வலி ஏற்பட்டு இறந்து விட்டார்கள். அதன் பிறகு வரிசையாக நாங்கள் பிறந்தோம். கடைசியாக நான் பிறந்தேன். இப்போது என்னுடைய சகோதரர்கள் அண்ணன்மார்கள் யாருமே உயிரோடு இல்லை. என் தாய் தந்தையரை இழந்து விட்டேன். எனது மனைவியும் என்னை விட்டு சென்று விட்டார். இப்போது நான் ஒரு தனி மனிதனாக உணர்கிறேன். வாழ்க்கையிலே அவர் எப்படி பல போராட்டங்களை சந்தித்தாரோ அதே போல் இந்த மலரை வெளியிட பயங்கரமான போராட்டத்தை சந்திக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. ஏனென்றால் இந்த மலர் வெளியிட என் குடும்பத்திலேயே பயங்கர எதிர்ப்பு, அதே போல் என் நண்பர்களிடம் பயங்கர எதிர்ப்பு. அவர்களிடம் சவால் விட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தியே காட்டுவேன் என்று போராடி கிட்டத்தட்ட 6 மாதமாக கடும் உழைப்போடு வந்ததுதான் இந்த மலர். என்னுடைய தந்தையார் நெருப்பிலே நீந்தியவர். அவருடைய கடைசி துளி ரத்தமான நான் அவரை போன்ற ஒரு சிறிய தூசி அளவாக நான் இருப்பேன் என்பதை நிரூபிக்கத்தான் இந்த மலரை வெளியிட்டிருக்கிறேன். இறைவன் பெரியவன், இறைவனுடைய அருள் கொடையாக தான் இது நடந்தது. என்னுடைய தனித்திறமை இல்லை. இருந்தாலும் என்னுடைய தந்தையார் விட்டு சென்ற பணிகளை நான் மீண்டும் தொடர்வேன். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்காக என் உயிர் உள்ளவரை உழைப்பேன். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்காக என் வாழ்நாள் முழுவதும் பாடுபடுவேன் என்று சொல்லி அடுத்ததாக தலைவர் அவர்களை பேச அழைக்கிறேன்.